அனைவருக்கும் வணக்கம். ஒரு நொடிப்பா அரண் நிலவரண் நீரரண் மலையரண் இயற்கை அரண் காலநிலை மதிலரண் செயற்கை அரண் இயற்கை நீரரண் நிலவரண் மலையரண் செயற்கை நீரரண் அகழி உயர் மதிலரண் இயல்பு திறன்சார் அகன் மதிலரண் தின் மதிலரண் உயர்வு அகலத்தின்மை அருமதிலரண் அருமதிலரண் இங்கே அமைக்கும் வரையறை பெரும் வகை நிலவகை பொறியியல். ஆருயிர் நண்பர்கள் அகத்தவம் சிறப்பு கருப்பொருள் தூண்டலின் கால நெறி முறைமை முறைமை மண்ணியல் கைப்பற்றும் மானிடவியல் உறைவிட இறுமாப்பு பெருமித களிப்பு அரையடி வாழ்விடம் நிறைவிட இருப்பிடம் பறையடி சொல்லும் முரசொலி வட்டம் வட்டம் வடிவச் சுற்றும் சுற்றுலா திட்ட வடிவமே வரலாற்று புவியியல் பட்டம் பெறும் துறைசார் நிகழுரை வட்ட வடிவ வாழ்வியல் கற்றலே என பதிந்து இந்த ஒரு நொடிப்பா அரண் நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.